தங்கமயில் பார்த்த சதி வேலையால் இப்போ குமார், ராஜி அப்புறம் கதிர் மூணு பேருக்குமே பெரிய நல்லா தான் நடக்குது. இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, இந்த நிலத்தை விற்று பணத்தை ரெண்டு பேருக்கும் கொடுக்குறதா மாமா சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு பதிலாக இந்த நிலத்தை விற்று அதில் வர பணத்தை நம்ம மாமாவுக்கு வாங்கிக்கலாம். அதனால் ராஜிக்கும் கதிருக்கும் கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காம போகணும்னா ராஜி அந்த போட்டியில் கலந்துக்க சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ராஜியை போய் பார்க்குறாங்க. என்ன ராஜி, அந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா நீ அப்படின்னு கேட்க, எதக்கா சொல்றியேன்னு கேட்க, இல்லை போட்டியில் கலந்துக்கிட்டா பத்து லட்சம் பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருந்தல, அதை எப்படியாவது வின் பண்ணி வாங்கிடலான்னு தானே நினைக்கிறேனே அப்படின்னு சொல்ல, அதை அந்த பக்கமாக வந்து சுகன்யா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓ, இதை வேற இவளுங்க போட்டு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்களா அப்படின்னு சுகன்யா யோசிக்க, அப்போ ராஜி சொல்கிறாங்க, ஆமா அக்கா, இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு பத்து லட்சம் கிடச்சிதுன்னா அதை கதிர்க்கு கொடுக்கலாம், கதிருடைய பிஸ்னஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும்ல, அதான் அதை பற்றி நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்ல. ஆனால் இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனை ஆகிடுமே, மாமா கிட்ட சொல்லிட்டு செஞ்சாலும் செய்யவும் முடியாது, செய்ய விட மாட்டார், சொல்லாமல் செஞ்சால் பெரிய பிரச்சனை தான் நடக்கும், இப்போ என்ன பண்ண போகிற ராஜி அப்படின்னு தங்கமயில கேட்க, இல்லைக்கா இந்த போட்டியில் கலந்துக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், கலந்துக்க தான் போகிறேன், அது கதிருக்கே தெரிய வேணாம், தே ஜெயிச்சு பணத்தை கொண்டு வந்து கொடுத்து அதுக்கப்புறமா சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு அங்கே ராஜி சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்க எங்கள் சுகன்யாவுக்கு அப்போ இந்த விஷயம் இங்கே ராஜி பண்ண போகிறான், இதை வச்சு இந்த வீட்டில் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்துட்டே இருன்னு நினச்சிட்டு சுகன்யா அங்கேருந்து போக, தங்கமயில் ஒரு வழியாக ராஜியை இப்படியே பேசி பேசி அவளை அந்த இடத்துக்கு தள்ளி விட்டுற வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு தங்கமயிலும் கிளம்பி போயிடுறாங்க. ராஜிக்கு ஒரே யோசனையாக இருக்குது. அதே நேரத்தில் சுகன்யா என்ன பண்ணுறாங்க, இந்த விஷயத்தை பற்றி குமார் வீட்டில் போயிட்டு குமாரும் சக்திவேலும் இருக்கிற இடத்துல நேரத்தில் வந்துட்டு சொல்கிறாங்க. சக்திவேல் இதை கேட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, ஆமாம் அந்த ராஜிக்கு பத்து லட்சம் பணம் வேணுமா, அதனால் அவசரமாக அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. அதுவும் யாருக்காக, அந்த கதிருக்காக, கதிருக்கு ஏதோ பிஸ்னஸ்க்காகவா அந்த பணத்தை வந்துட்டு இப்போ கொடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி போட்டியில் கலந்துக்கிறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சால் கண்டிப்பாக அங்கே பாண்டியன் அண்ணா திட்ட தான் செய்வார் அப்படின்னு சொல்ல, குமார் இதை நினச்சி அப்படியே அமைதியாகவே உட்காந்துருக்காங்க. என்ன குமார் நீ எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்ல, இப்போ நான் எதை பற்றி யோசிக்கிற மன நிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி உள்ளே போக, அவன் கிடக்குறான், கொஞ்ச நாளாக இப்படியே தான் இருக்கான், கல்யாணத்தை பற்றி பேசினாலும் கல்யாணமும் வேண்டான்னு சொல்கிறான், இவனை வச்சு என்ன பண்ண போறேனே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அட விடுங்க மாமா, இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இங்கே சுகன்யா. சுகன்யா சொல்லிட்டு அங்கேருந்து போக சக்திவேல் யோசிக்கிறாங்க, என் பையனுக்கும் நல்லது நடக்க மாட்டுது, இவன் இவ புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்றதுக்கு இங்கே போட்டியில கலந்துக்க போறாளா, அந்த போட்டியில இவ கலந்துக்கிட்டு சந்தோஷமா ஆடுறதுக்கு முதல்ல இவ நல்லா இருந்தா தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. போட்டி எப்போ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்த சக்திவேலும் அதுக்கான ஏற்பாட்டையுமே பண்றாங்க. இங்கேருந்து ராஜி என்ன பண்ணுறாங்க, போட்டியில் கலந்துக்கணும், டான்ஸ் ஆடணும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட வீட்டில் வந்துட்டு டியூஷன் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலையிலையும் கிளம்பி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. மீனாவுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும், மீனாவுக்கும் தங்கமயிலுக்கும் தவிர இந்த விஷயம் வந்துட்டு வீட்டில் மற்ற யாருக்கும் தெரியாவும் தெரியாது. இதனால் இங்கே ரொம்ப சந்தோஷத்தோட ராஜி வந்துட்டு கிளம்பி போகவும் செய்கிறாங்க.
கண்டிப்பாக இந்த போட்டியில் வின் பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. கதிர்கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லாமல் போகிறது அங்கே ராஜிக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, நம்ம எப்படியாவது போய் ஜெயிச்சு அந்த பணத்தை கொடுத்தோன்னா கதிர் பிஸ்னஸ் வைக்க ரொம்ப சந்தோஷமாக அவன் ஏற்றுக்குவான், அவன் லோன் வாங்க வேண்டியதில்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே சக்திவேல் வந்துட்டு இங்கே ராஜி வந்துட்டு சந்தோஷமாக டான்ஸ் ஆடக்கூடாது, அவளுக்கு காலில் அடிபட்டா அவள் எப்படி ஆட முடியும் அப்படின்ற ஒரு சதி திட்டத்தை வந்துட்டு தீட்டவும் செய்கிறாங்க. அந்த இடத்த வந்துட்டு எங்கள் ராஜி வந்துட்டு ரீச் ஆகவும் செஞ்சிடறாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட் ஆகுது. ரெண்டு ரவுண்டில் வந்துட்டு நல்லா டான்ஸ் ஆடி கலக்கிற எங்கள் ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மூணாவது ரவுண்டுக்கு வந்துட்டு அவங்க செலக்ட் ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அந்த இடத்துலேருந்து கீழே இறங்கி வரும் பொழுது சக்திவேல் அனுப்பின ரெண்டு பசங்க வந்துட்டு இங்கே ராஜிக்கிட்ட கலாட்டா பண்ணவும் செய்கிறாங்க. அன்னைக்கும் கோவிலில் இதே மாதிரி தான் பிரச்சனை நடந்தது, இன்றைக்கும் இங்கே இதே மாதிரி பிரச்சனை நடக்குது. அன்னைக்கு கதிர் எனக்காக வந்து என்ன இன்னைக்கு நான் யாரையும் கூட்டிகிட்டு வரலையே அப்படின்னு நினச்சி ராஜி கொஞ்சம் பயப்படுறாங்க. அவங்க கிட்டேருந்து தப்பிக்கணும்னு கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளி போனாலும் அவனுங்க வந்துட்டு இங்கே ராஜியை விடுற மாதிரி இல்லை. ராஜி பின்னாடியே வந்துட்டே தான் இருக்காங்க. ஆனால் ராஜி வந்துட்டு அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு ஓடணும்னு முயற்சி பண்ணும்போது தான் ஒரு இடத்துல அவங்க கால் தடுக்கி கீழே விழுக கால் நல்லாவே இங்கே சுளுக்கு பிடிச்சிக்குது. அதே நேரத்தில் அந்த இடம் கொஞ்சம் அடிபட்டு பிளட் வரவும் ஆரம்பிச்சிடுது. இங்கே ராஜிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே பயந்து போயிட்டு ஓடவும் செய்கிறாங்க. ஆனால் குமார் சரியான நேரத்தில் ராஜியை வந்து காப்பாற்றுறாங்க. ஏன்னா இந்த விஷயம் தப்பாக தான் பண்ணியிருக்காங்கன்னு எங்கள் குமாருக்கு நல்லாவே தெரியும். வீட்டில் சக்திவேல் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு குமார் அடுத்த நிமிஷமாக அங்கேருந்து கிளம்பி தான் ராஜிக்காக வந்து நிற்கிறாங்க. இத்தனை வருஷமாக ஒரு நாளும் தங்கச்சியாக பார்க்காதவங்க இதுக்கப்புறமா மனசு திறந்து ராஜி ஒரு தங்கச்சியாக ஏற்றுக்கவும் செஞ்சுட்டாங்க. ராஜியை அங்கேருந்து காப்பாற்றி அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து நீ டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க இங்கே அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காலில் பிளட் வருதுமா, இந்த நேரத்தில் நீ ஆடிதான் ஆகணுமான்னு சொல்லி கேட்க, இல்லைண்ணே நான் ரெண்டு ரவுண்டில் செலக்ட் ஆகிட்டேன், மூணாவது ரவுண்ட்லேயும் செலக்ட் ஆகிட்டேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்ல கொஞ்சம் கவனமாக இருன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு குமார் பார்த்துட்டே இருக்காங்க. ராஜி ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடி அந்த போட்டியில் ஜெயிக்கவும் செய்கிறாங்க, வின் பண்ணி பணத்தை வாங்கவும் செய்கிறாங்க. எப்படி நான் உனக்கு தெரியும்னு சொல்லி கேட்க, எல்லாம் என் அப்பாவுடைய வேலை தான் சொல்லும்போது இதை கேட்ட ராஜி அதிர்ந்து போகிறாங்க. என்னென்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, ஆமாம் ராஜி, இது எல்லாமே என் அப்பா பார்த்த வேலை தான், உனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல அப்படின்னு சொல்ல அண்ணா அப்படின்னு ஆடி போய் தான் நிற்கிறாங்க. நீ கவலைப்படாத, ஆனால் உனக்கு எதுவும் ஆகாதுல்ல, நீ வா போகலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கட்டு போட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து தாங்களா கொண்டுட்டு வரதை பார்த்தோன்னே வீட்டில் இருக்க அத்தனை பேரும் ஆடி போய் ஓடி வந்து வெளியே நிற்கிறாங்க. என்னடா பண்ண, என்ன பண்ண இங்கே ராஜின்னு சொல்லி ச கதிர் வந்துட்டு சட்டையை படிக்க, அண்ணன் தான் என்னை காப்பாத்தினது, முதல்ல நீ சட்டையை விட்டு கையை எடு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற ராஜின்னு கேட்க, ஆமாம் நான் இங்கே டியூஷன் போகிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு தான் போனேன்னு சொல்ல, என்னடி சொல்கிறேன்னு எங்கள் கோமதி கேட்க, ஆமாம் அத்தை, கதிருக்கு பத்து லட்சம் பணம் தேவைப்பட்டது, அவன் எங்கள் மாமா கிட்டேயும் கேட்க தயக்கப்பட்டான், அவனுக்கு மாமா மூலமாக வேணாம்னு நினச்சான், அதுவும் இல்லாமல் லோன் விஷயமா வெளியில் கேட்டும் கிடைக்கல, அப்போ தான் இந்த நியூஸை பார்த்தேன், அதனால தான் நான் டான்ஸ் போட்டியில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு போனேன், அதனால தான் உங்ககிட்ட பொய் சொன்னேன், எல்லாரையும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, ஏண்டி பொய்க்கு மேலே போய் இந்த வீட்டில் சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஆளாளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி கடைசியில் பாரு ஏதாவது நடந்து போயிடுதுன்னு சொல்லும்போது என்னடி ஆச்சுன்னு சொல்ல, போன இடத்துல சின்ன பிரச்சனை ஆயிடுச்சதுன்னு சொல்ல, ஐயோ பிரச்சனை அப்படின்னு அதிர்ந்து போகிறாங்க. என்னாச்சு ராஜின்னு சொல்லி பதட்டத்தோட கதிர் பக்கத்தில் வந்து கேட்க, அண்ணன் தான் என்னை அவங்க கிட்டேருந்து காப்பாற்றினான். அவனுங்க ரெண்டு பேரும் என்கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு என்னன்னுலாம் தெரியல. வந்த இடத்துல சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அண்ணன் அந்த நேரத்தில் என்னை காப்பாற்றினான்னு சொல்லும்போது ராஜி கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி விட்டுட்டு போகிறேன். குமாரை அரசி பார்த்துட்டே இருக்காங்க. குமாருக்குள்ள இவ்வளோ பெரிய மாற்றமா, அவன் உண்மையிலே திருந்திட்டானா இல்லை திரும்ப நடிக்கிறானா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோட தான் அரசியும் பார்க்குறாங்க. அரசி இங்கே பார்த்துட்டே இருக்க, வாங்க உள்ளே போகலான்னு கூட்டிகிட்டு போக, என்னம்மா நீ நானே நிலத்தை விற்கலான்னு தானே ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன், நீ வேற ஏமான்னு சொல்ல, அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாமாம்மா, அதான் நான் பணத்தை கொண்டு வந்துட்டேன்னு சொல்ல, கொடுங்க மாமா நீங்கள் உங்கள் கையால் எங்கள் கதிர்க்கு கொடுங்க மாமான்னு சொல்ல, ஏய் நீ தாண்டி கஷ்டப்பட்டு ஆடி இங்கே கால் வலிக்க ஆடி இருக்க, ஆமாம் கால் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும் அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கால் லேசாக சுளுக்காயிருக்கு, அப்புறம் இந்த இடம் அடிபட்டு பிளட் வந்துச்சு அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லி இங்கே ராஜி சொல்ல, இங்கே கதிர் கண் கலங்கி நிற்கிறாங்க. கதிருக்கு இப்போது ராஜி மேலே வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு நல்ல வித காதலும் வந்துடுச்சு. அவங்கள என்றைக்குமே விட்டுறக்கூடாது, விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு ஒரு நம்பிக்கை, அவங்கள திட்டக்கூடாது, அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணுன்னு அந்த ஒரு எண்ணத்தில் இங்கே கதிர் வந்து பார்த்துட்டே இருக்காங்க ராஜியம். ராஜியும் கதிரை பார்க்க, ராஜியை உள்ளே கூட்டிகிட்டு போகிற கதிரும், ஏன் இப்படி பண்ண, எனக்காக நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்ல, எனக்காக நீ என்னென்னமோ செஞ்சுருக்க, உனக்காக நான் இதை கூட பண்ணலைன்னா எப்படின்னு கதிர்கிட்ட வந்துட்டு ராஜி சொல்ல, கதிர் வந்துட்டு ராஜியோடைய காலை பார்த்துட்டே இருக்காங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சரியாயிடும்னு சொல்ல, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அந்த போட்டிக்கு தான் நீ போயிருப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு எங்கள் கதிர் சொல்கிறாங்க. ராஜி வந்துட்டு எங்கள் கதிரை பார்த்துட்டே இருக்காங்க. எனக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்னு சொல்லும்போது ராஜியோடைய காலை தொட்டு பார்த்துட்டு, உனக்கு எதுவும் ஆகாது, நான் இருக்கேன், என்றைக்குமே உனக்கு நான் இருப்பேன்னு எங்கள் கதிர் சொல்ல, ராஜி சந்தோஷமாக கதிரை பார்க்க, இப்போது இங்கே தங்கமயில் சொன்ன அதே சதித்திட்டம், அதே மாதிரி இங்கே சுகன்யா பண்ண சதித்திட்டம், இவங்க ரெண்டு பேராலையும் எங்கள் கதிர் ராஜி திரும்ப திரும்ப அவங்களுக்குள்ள ஒத்துமையும் காதலும் அதிகமாக தான் செய்து. அதே நேரத்தில் தங்கமயில் வந்துட்டு தனக்கு பணம் கிடைக்கும், நிலத்தை வித்துருவாங்க அப்படின்னு நினச்சா இப்போ நிலத்தை விற்க மாட்டேன்னு முடிவெடுத்துட்டாரே மாமான்னு வருத்தத்தோட இருக்காங்க. ஏன்னா பத்து லட்சம் தானே, இன்னும் பத்து லட்சம் பணத்தை என்னால் ஏற்பாடு பண்ண முடியும், அதுக்காக நிலத்தை விற்கணும்னு அவசியம் இல்லைன்னு முடிவெடுத்துட்டாங்க. இந்த நிலத்தை விற்கலன்னு எடுத்த முடிவு நல்லதாக இருந்தாலும் அதை யாருக்கு கொடுக்க போறாருன்னு தெரியலையேன்னு ஒரு வருத்தம் தங்கமயிலுக்கு ஓட தான் செய்யுது. சரவணனுக்கு நாளுக்கு நாள் தங்கமயிலி மேலே இருக்க கோவம் அதிகமாக தான் செய்யுது. ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளும் அவோ தான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டோம், பொய் சொல்லிட்டோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் தான் இருக்காங்க இப்போ வரைக்குமே. என்னதான் இந்த குழந்தை விஷயத்துல பொய் சொல்லலனாலும் மற்ற ரெண்டு மூணு விஷயங்களை பொய் சொல்லியிருக்காங்க. அந்த உணர்ச்சி கூட இல்லாமல் இங்கே தங்கமயில் தான் தான் சரின்ற மாதிரி இங்கே சரவணன் கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. சரவணன் இங்கே தங்கமயில ஒரு பக்கம் வெறுத்து ஒதுக்கவும் செய்கிறாங்க. மற்றவங்களுக்கு கெட்டது நடக்கணும்னு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருந்தோம்னா அது நமக்கே தான் வந்து விடியவும் செய்யும். இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.